ஹாய் அம்மா, என் பேர் சங்கீதா. நம்ம வந்து இங்கே சேலமில் இருக்கோம். ஒரு டீ ஷாப் வச்சுருக்கோம். டீ ஷாப்பில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம சாப்பாடு, மிளகா பொடி, சத்து மாவு, ராகி மாவு இதெல்லாம் வந்து நம்ம கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வீட்டிலேருந்து கடையில் கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். நான் ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். Naan Kanda Nalam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அது முக்கியமாக வந்துட்டு நான் ஏன் அப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னாக்கா, கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு தற்செயலாக போயிருந்தேன். அப்போது வந்துட்டு அவங்க ராகி மாவு புட்டு, குழந்தைங்களுக்கு வந்து ராகி மாவு புட்டோ, ராகி மாவு அந்த களி, இது கஞ்சி அந்த மாதிரி வச்சு கொடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த புட்டு வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் மண்ணாக தெரிஞ்சுது. ஆனால் சரி, ஏதோ கீழே ஏதாவது சிந்திருக்கும், இல்லைன்னா ஏதாவது பண்ணியிருப்பாங்க குழந்தைங்க இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லி விட்டேன். அப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு நாள் போகிறப்பையும் ராகி மாவு புட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. அதில் வந்து கொஞ்சம் கல் முன்னாடி சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. நான் அவங்ககிட்ட கேட்டேன், என்னங்கம்மா கீழே எது மாவு சிந்திச்சா எடுத்து போட்டிங்களா, கல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இல்லைம்மா கடையில் வாங்கின மாவு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம சாப்பாடு இப்போ இருக்கிறதே தெரியும் நமக்கே, ரொம்ப வந்துட்டு சத்து குறைவான சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அதுலேயும் வர குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கல் உள்ள சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா ஏற்கனவே ஸ்டோன்லாம் வந்துட்டு இருக்கு, இது கொஞ்சம் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தோணுனதுனால நான் வந்துட்டு ஒரு சேனல் வந்து ஆரம்பிக்கலாம், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப தான் சேனல் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுடைய எல்லாத்தோடைய சப்போர்ட்டும் எனக்கு அது கொஞ்சம் வேணும். ப்ளஸ் வந்து நீங்கள் உங்களால் செய்ய முடியும் அப்படின்றவங்க எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வீடியோவாக எடுத்து போடுறேன் அந்த சேனலில் பாருங்கள். நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை என்னால் செய்ய முடியல, டைம் இல்லை, நான் வேலைக்கு போகிறேன், வீட்டில் வந்து கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு செய்ய முடியாது அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க, என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா கூட நான் வந்து செஞ்சு கொண்டாந்து கொடுப்போம். இப்போ வந்து சேலம்ல உள்ள லோக்கலில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம்
ஆண்டவருக்கு சித்தம்னா மற்ற ஊர்களில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி சொன்னாலும் அவங்களுக்கும் வந்து நம்ம கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம். நம்மகிட்ட சத்து மாவு மட்டும் இல்லைங்க, ராகி மாவு பொடி, மிளகா பொடி, பூண்டு பொடி, இட்லி பொடி எல்லாமே இருக்குது. அது என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சேனலில் வந்து சொல்கிறேன்.
Thank you. நீங்கள் எல்லாரும் எனக்கு வந்துட்டு முழு சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.